சிக்க மாரண்டஅள்ளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றியம் சிக்க மாரண்டஅள்ளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் துணை ஆட்சியர் அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் அசோக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேணுகா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கட்ராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பஞ்சப்பள்ளி அன்பழகன், காரிமங்கலம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் எம் வி டி கோபால் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். கொலசனஅள்ளி, குட்லானஅள்ளி, சிக்க மாரண்டஅள்ளி ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் ஓய்வூதியம், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு தேவைகள் குறித்து துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இதில் மருத்துவ காப்பீடு, நில உரிமை மாற்றம், ஆதார் திருத்தம் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து பயனாளிகளின் கோரிக்கைகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்பட்டது. இதற்கான சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஊராட்சி செயலாளர்கள் காமராஜன், கோபால், சந்திரவதி, திமுக அவைத்தலைவர் முருகன், மாவட்ட பிரதிநிதி ஜெகநாதன், மாவட்ட நிர்வாகிகள் ராஜபாட், ஹரிபிரசாத், குமார், கங்கா, சரிதா, மணிவண்ணன், சீனிவாசன், குட்லானஅள்ளி குமார், மாதேஷ், சிகாமணி, அத்தூர்ண அள்ளி சேகர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.